ஹலோ வணக்கம், நான் ரேணு. ரேஷன் அரிசியில் மொறு மொறுன்னு வடகம் சுட போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ 1 kg rice எடுத்துக்கிறேன். இட்லி அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் இது மட்டும் போட்டிருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைக்காமல் கிரைண்டரில் அரைக்கும்போது நிறையா பொத பொதன்னு வரும். ஸோ குவான்டிட்டி அதிகமாகும். அதனால தான் எக்ஸ்ட்ராவாக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் மட்டும். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 5-6 டம்ளர் தண்ணி அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச மாவில் இப்போ பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வந்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு அளவு தெரிலனா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாம் போட்டு கலக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு மறுபடியும் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக போயிட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. அரைச்சி வச்ச மாவை கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கி விடணும். நீங்கள் செய்கிற வடகம் கிறிஸ்பியாக வேணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் சின்ன சின்ன விஷயத்தையும் எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்கேன். அரைச்சி வச்ச எல்லா மாவையும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கிளறிக்கலாம்னு நினைக்காதீங்க, கீழே அடி பிடிச்சிக்கும். ஸோ கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டே ஒரு கையில் இவ்வளோ பெரிய அண்டால கிண்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. பார்த்தீங்களா, அடி பிடிச்சிருக்கு. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த தண்ணியாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து கெட்டியாகிட்டே வரும். சப்போஸ் எங்காவது கெட்டியாக ஆயிடுச்சு நீங்கள் கிளறி விடாமன்னா அதையும் உடச்சி இது கூடயே விட்டுருங்க, அது நல்லா வெந்துடும். ஸோ இந்த மாதிரி வச்சு பார்த்தா வடகம் ஷேப்புக்கு வருதா, அப்போ இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நான் போய் என் குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்து பார்த்தேன். ஓரளவுக்கு மாவு ஆறுன மாதிரி இருந்துச்சு. இந்த பக்குவம் போதும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு வடகம் போடுறதுக்கு. மாவு ஊற்ற போகிற உள்பக்கமாக முறுக்கு குழல்ல தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு, மாவு ரொம்ப கொதிக்குதுங்க, நான் கூட ஆறிடுச்சுன்னு தான் நினச்சேன். இதை அப்படியே கரண்டியில் எடுத்து ஊற்றிட்டு நம்ம மூடி வைப்போம்ல, அதுலேயும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி அழகாக புழிஞ்சுட்டா சூப்பராக வந்துரும்னு எங்கள் அத்தம்மா ப்ரிஃபர் பண்ணாங்கங்க. ஒரு அண்டா நிறையா மாவு இருக்கே, சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை போய் பார்க்கலான்னு இதை வச்சு அமுத்துனா கேவலமாக வந்துச்சு. எனக்கு பிடிக்கவே இல்லை. குட்டி பாஸ் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் சீக்கிரம் வடகம் போட்டு முடிக்கணும். அதனால் நெருப்பு குமார் மாதிரி கொதிக்கிற அண்டாக்குள்ளே கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டாட் வச்சு சீக்கிரம் முடிச்சு விடலாம்னு நினச்சா மாவு எடுக்கிற எடுக்கிற அக்ஷய பாத்திரம் மாதிரி தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நம்ம மாவு வைக்கும்போது கொஞ்சம் பெருசாக தான் வைக்கணும். அப்படின்னா தான் இது காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சுண்டி சுருங்கி போயிருங்க. என்னடா தனியாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, நமக்கு ஹெல்ப்புக்கு யாருமே வரலன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஏம்மா எதுக்கு சிஸ்டிக்கா வந்த?
அப்படின்னு பாப்பா சொன்னதும் எனக்கு திட்டுறதுக்கு கூட வாய் வரலங்க. அப்புறம் எனக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி என்னமோ வடை சுட்டுட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்டா கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிருச்சு. நானும் வடகெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். டே 1ஓட நைட்டில் தான் நான் வடகம் போட்டேன். இது டே 2ஓட நைட்டு டைம். ஸோ வடகெல்லாம் ஓரளவுக்கு முக்கால்வாசி காஞ்சிருச்சு. இப்போ அதில் தண்ணி தெளித்து எடுத்தோன்னா அழகாக வந்துடும். இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சப்போஸ் நல்லா ஒட்டியிருக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டால் கூட வந்துடும். இதோ பாருங்கள், அவ்வளோதான். எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 2 செல்லக்குட்டீஸ் இருக்காங்க. இவங்க தான் டார்கெட் வச்சு கடை கடை நான் முடிப்பேன் நீ முடிப்பேன்னு எல்லாத்தையும் பிச்சு போட்டாங்க. இது முறுக்கு குழலில் போட்ட வடகம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. சிலர் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, நல்லா வெயில் அடிக்கும் போது தானே போடணும், நீ ஏன் நைட்டில் போடுறன்னு. வடகத்தோடு சேர்ந்து நானும் காய விரும்பலை. ஸோ அதனால் நான் நைட் டைம் தான் எப்போவுமே சூஸ் பண்ணுவேன். இது நைட்டு டைம். ஸோ வடகத்தெல்லாம் பிச்சு ஒரு குண்டால தான் போட்டு வைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் ஈரப்பதம் இருக்கனால நாற்றம் பிடிச்சி ஒரு மாதிரி கப்புன்னு ஆயிரும். ஸோ ஏதாவது ஒரு முறத்தில் போட்டு வைங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா வெயில் அடிக்கும் போது அதை காய வைங்க. சூப்பராக காஞ்சு வந்துடும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சு தாராளமாக 6 மாதன்றது ஒரு வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.